ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். என்ன சட்னி இது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? மேலே டாப்பிக்கில் இருந்திருக்கோம் இல்லைங்களா, கோஸ் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நான் இது முதல் தரமாக தான் செய்கிறேன். முதல் தரமே சூப்பராக வந்திருக்கு. அதாவது நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் இருக்குது. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக டிஃபனுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், தயிர் சாதத்துக்கு வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம ஆரியங்களி கம்பங்களி எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். பழைய சாதம் கரைச்சி சாப்பிடும்போது இதை வச்சுக்கிட்டும் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குது. ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். இன்க்ரீடியன்ஸும் கம்மி தான். ஜஸ்ட்டு வீட்டில் இருக்கிறது இதில் ஒன்று அதில் ஒன்றுன்னு எடுத்து போட்டு செஞ்சிடலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் ஒரு அர்ஜென்ட்டான ஒர்க்கில் இந்த சைடில் ஒரு சட்னி செய்ய போகிறேன். என்ன சட்னி அப்படின்னா, இது பாருங்க, இந்த கோஸு. இது இத்தனோண்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? இந்த கோஸை வச்சு இன்னைக்கு ஒரு சட்னி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஐடியா. ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ட்ரையல், ரொம்ப டேஸ்டியாக வருங்க. ஏன்னா கோஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எனக்கு வேஸ்ட் பண்ணவே மனசு வராது. அது கொஞ்சமாக இருந்தாலும் எதையாவது ஒன்று செஞ்சு வச்சுடுவேன். சாலட் செஞ்சுடுவேன் எப்போவுமே இதோட கேரட் போட்டு. ஆனால் இன்னைக்கு வந்து காலையில் தோசைக்கு சட்னி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு பாருங்கள், கோஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல்லு பூண்டு. பூண்டு வந்து இன்னும் கூட 2 போடுவேன், எடுத்துகிட்டு வரணும். இப்போ கையில் கிடச்சது இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இது வந்து இஞ்சி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். வாண்டியில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு கை வேர்க்கடலை, அதை வந்து நல்ல ஒரு ரிச் சட்னியாக இருக்கணும், டேஸ்ட் உடம்புக்கு நல்லதாக செய்யணும். ரிச்சுன்னா நான் வந்து முந்திரி பாதாமி எல்லாம் சொல்லலைங்க. ஜஸ்ட் இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கணுங்கிறதுக்கோசம் நான் இதில் இப்போ வேர்க்கடலை போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு நிமிஷம் வறுபடட்டும். இப்போ எல்லாம் வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்திருக்காரு எங்கள் ஹஸ்பண்டு. பாருங்கள், எல்லாம் கச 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 கசான்னு இருக்குது இன்னைக்கு கிச்சன். இப்போ இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். அப்படியே இந்த சட்னியை செஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டே இந்த வேலையை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, தோசைக்கும் ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை மாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜிலேருந்து. இது இப்போ வறுபடட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது வேர்க்கடலை வெடித்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தட்டுக்கு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பூண்டு பார்த்திங்களா இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பூண்டு எவ்வளோ வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இது கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வதங்கும். நான் வந்து வரமிளகா போடலை, பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து அது மாதிரி போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கோசம் நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை கலந்து விட்டுட்டு நான் வந்து எண்ணெய் விடலை, அந்த வாணலியில் இருந்த எண்ணெயே போதுமானதாக இருக்கும். இப்போ வேர்க்கடலைக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு யோசனை வந்திருக்கும், ஏன் நம்ம பச்சை நிலக்கடலையை வந்து இவங்க வறுத்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா இப்போ வந்து அந்த உமி அந்த மேல் தோலில் வந்து அவ்வளோ நிறைய நமக்கு விஷயம் இருக்குங்க, நல்ல ஹெல்த்தியான பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். அதனால் அதை வந்து நம்ம நீக்கக்கூடாது, நீக்காமல் அப்படியே செய்யணும். இப்போ பொறிக்கடையில் வந்து நம்ம வறுக்கும்போது அவங்க அந்த மணல் போட்டு வறுப்பாங்க. மணலில் வறுக்கும் போது அதில் சின்ன மணல் துகள்கள் வரும். அப்போ அந்த நம்ம மேலே இருக்கிற தோலியை எடுத்துட்டு தான் நம்ம செய்ய வேண்டியதாக வரும். அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி பச்சை நிலக்கடலை நம்ம எடுத்து வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100% நமக்கு அப்படியே உடம்புக்கு எல்லாமே சேரும். இப்போ வந்து இந்த வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த கோஸை நம்ம கட் பண்ணி அதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, எண்ணெய் பத்தலை போல இருக்கு, கொயா கொயான்னு சத்தம் கொடுக்குது. ஆனால் நான் இதுக்கு வந்து இப்போ எண்ணெய் விட மாட்டேன். அந்த முதல்ல ஊற்றின எண்ணெயே போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் பொறுத்து சில சமயம் வந்து இது மாதிரி ஆகும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த கோஸை போட்டுட்டு இது தலையில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டுடுங்க. இப்போ தாராளமாக நல்லா வெந்து போயிடும் உங்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எண்ணெயை வந்து கம்மியாக உபயோகிக்கணும். இப்போ இது நல்லாவே வதங்கிடும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வெங்காயம் வதங்கிடும். இப்போ இது வதங்கட்டும். இப்போது அனல் கம்மி போட்டு நம்ம இதை மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பாதியாக வெந்திருக்கு பார்த்தீங்களா. ஒரு தரம் கலந்து விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்குள்ளே நான் உங்களுக்கு இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து வெஜிடபிள்ஸு பேக் பண்ணும்போது நியூஸ் பேப்பர் போட்டோம் அப்படின்னா அந்த பேப்பர் வந்து ஃபங்கஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த கார்பன்னு நம்ம உடம்புக்கு கெடுதல். இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இது மாதிரி ஸ்வீட் ஸ்டால்ஸு ஹோட்டல்ஸ் எல்லாம் கவர்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து இது மாதிரி கட் பண்ணிட்டு இந்த ஹேண்டில் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவேன். ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து கிளாத் பேக்கில் போட்டோம் அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா அந்த மாய்ஸ்சர் வந்து போயிடுது, வெஜிடபிள்ஸில் இருக்கிற மாய்ஸ்சர் போயிடுது. அப்போ நம்ம கவரில் இது மாதிரி போட்டு இதில் இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம எப்படி வேணுமோ அப்படி பிரித்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து இன்னைக்கு கேரட்டு காலையில் தீந்து போச்சு கேரட்டு, அந்த கவர் பார்த்தீங்களா. இது வந்து இந்த நியூ பேப்பர் வந்து ஃபங்கஸும் வர்றதில்லை இதில். இது நம்ம ஈஸியாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கும். இதை வந்து நம்ம எடுத்து போட்டுட்டு வேறு பேப்பர் நம்ம போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம பேக் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் வந்து இது 1 வீக் கூட நல்லா இருக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சட்னிக்கு போகலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இதோட இப்போ இந்த கட் பண்ண தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான், நம்ம விருப்பத்துக்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, அது மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்குற வரைக்கும் வதங்கட்டும். இந்த சொரக்காய் மட்டும் கழுத்தை கட் பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா, இந்த இடத்துல இதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா காம்பை, இது வந்து இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு கூட நம்ம செய்யலாம். இது முத்தாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ சட்னி ரெடி ஆகிறதுக்குள்ளே வெஜிடபிள்ஸ் எல்லாம் பேக் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இதுவும் நம்ம சைட் பை சைட் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ இது வதங்கினது போதும். இப்போது நான் ஒன்று செய்யாமல் விட்டுட்டேன். அது என்ன அப்படின்னா இப்போ நெக்ஸ்ட் அது காமிக்கிறேன் பாருங்கள். வெறும் வாண்லியில் எள்ளு வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அது ஃபஸ்ட்டு மறந்து போய் எண்ணெயை விட்டுட்டேன் நான். இப்போ அதனால் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வாண்லி, வெறும் வாண்லி வச்சுருக்கேன். இப்போ இது சூடான அப்புறம் எள்ளு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். என்னடா இது இவங்க ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ செய்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க. இப்போ நம்ம எப்படி அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற பொருட்கள் என்ன தன்மை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு எதோட எது சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ அது அது போட்டோம் அப்படின்னா தாராளமாக நல்லா வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரி வேற விதமாக யோசிச்சு வேற ஏதாவது செய்யும் போது இது மாதிரி இதோட இது சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம் அப்படின்னா சில சமயம் அது ஏதாவது ஒரு சொதப்பல் ஆகும். ஆனால் சில சமயம் நல்லா என்ஹான்ஸ் ஆகும், டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். அது மாதிரி நான் நிறைய பண்ணியிருக்கேன். அது மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இது வறுபட்டுடுச்சு. இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள், இதில் வந்து எள்ளும் வேர்க்கடலையும் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு ஒரு ரன் அடிச்சுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ இதை நாம் அரைச்சிக்கலாம். இப்போ இது மெதிஞ்சிருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. கோஸ் போட்ட அடையாளமே தெரியல. அந்த எள்ளு வாசனை, வேர்க்கடலை வாசனை அருமையாக கொடுக்குது. எனக்கு காரம் மட்டும் பத்தலை. அந்த காரத்துக்கு மட்டும் கொஞ்சம் காஞ்ச மிளகா, வரமிளகா வந்து நான் வறுத்து வச்சிருக்கிறத ஒன்று இதில் போட்டுடலாம் நம்ம. பாருங்க, இது வந்து வறுத்து வச்சுருக்கேன், நல்லா பொடியாயிடும். இதை போட்டு ஒரு ரன் கொடுத்துடலாம். உப்பு, காரம் மட்டும்தான் பத்தலை. அந்த தக்காளியோட புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல சூப்பராக இருக்குது. இதை வந்து நைஸாக அரைச்சிடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் நொய் நொய்யாக அரைச்சோம் அப்படின்னு தான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல மெதிப்பட்டது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு தாளிச்சிட்டு உங்களுக்கு வந்து இதை இன்னொன்று ப்ரெசென்ட் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசை போட்டிருக்கேன். தோசையை நம்ம திருப்பி விட்டுடலாம். கொஞ்சம் ரோஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம திருப்பி விட்டுடணும். இப்போது உங்களுக்கு இது டிப்பு தான் உங்களுக்கு. இப்போ வந்து இன்னைக்கு நேற்று நைட் வந்து கோதுமை ரவை உப்புமாவும் செஞ்சேன். எனக்கு கோதுமை ரவை உப்புமாவை, அந்த ரவை உப்புமா வெரைட்டிஸ்னாவே ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை வேஸ்ட் பண்ணாமல் இதோட சாப்பிட்ணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சட்னி நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, அந்த சட்னியும் இந்த உப்புமாவையும் வச்சு ஒரு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ இது டோஸ்ட் ஆகட்டும். இப்போ இந்த அனல் கம்மி பண்ணிட்டு திருப்பி போட்டப்புறம் அனல் கம்மி பண்ணிட்டு இந்த உப்புமாவை இதை அப்படியே அழகாக அகலமாக நல்லா பரப்பிடுங்க.
எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். அவல் உப்புமாவெல்லாம் கூட நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இப்போ அவல் உப்புமாவு செய்யும் போது அந்த உப்புமாவில் வந்து இந்த சட்னியை, எந்த சட்னி இருந்தாலும், இந்த சட்னின்னு மட்டும் இல்லை, எந்த சட்னி இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இது மாதிரி அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ நாம் வந்து இந்த சட்னியை தோசையிலையும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த உப்புமாவு இல்லைன்னாலும் இந்த சட்னியை மட்டும் இப்படி அப்ளை பண்ணிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சத்தம் இல்லாமல் செலவாயிடும். எந்த உப்புமாவும் மிச்சமானாலும் சரி, எனக்கா உனக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பாங்க. ஒரு தடவை நீங்கள் இது மாதிரி செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ பெருசாக இருக்கும்னு தான் நினைப்பீங்க, இந்த சட்னிக்கு இவ்வளோ பெருசான. ஆனால் நான் இதில் வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன், எல்லாருக்குமே யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. This is from Sujatha Manoharan.